A N T V பகல் பனிரெண்டு மணி செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. திருவடிசூலம் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் கோவிலில் கருமாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர். செங்கல்பட்டில் ஜூலை பதிமூன்று திருவடிசூலம் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை கருமாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர். ஐம்பத்தி ஓரு அடி ஒரே கல்லிலான பிரம்மாண்ட தேவி கருமாரியம்மன் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருவடிசூலம் திருக்கோயில்புரம் பகுதியில் அமைந்துள்ள ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி கடந்த ஜூலை மூன்றாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் ஐந்து நாட்கள் நடத்தப்பட்டு திங்கட்கிழமை அம்மனுக்கு முக்கண் திறப்பு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்திற்கான வேள்வி பூஜைகள் நடத்தப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை யாகசாலை பூஜை உள்ளிட்ட பூஜைகள் கலச பூஜைகளுடன் நான்காம் கால வேள்வி பூஜைகளுடன் மகா பூர்ணகாதி நடத்தப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனையடுத்து தேவி ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். முன்னதாக ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். அப்பாலில் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீப ஆராதனை, சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனிடையில் ஐம்பத்தி ஓரு அடி ஒரே கல்லிலான பிரம்மாண்ட உயரம் கொண்ட ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனுக்கு கொடையாளர்கள் மூலம் பதிமூன்று கிலோ தங்கம், பதினெட்டு கிலோ வெள்ளிகளால் ஆன கவசங்கள் கொடையாக கோயில் ஸ்தாபகர் பூ மதுரைமுத்து சுவாமிகளிடம் அளிக்கப்பட்டது. ஆறாவது தலைமுறை மருளாளர் தேவி குபயோகி ஸ்ரீ ஸ்ரீ பூ மதுரைமுத்து சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு புனித கலசங்கள் மூலம் பால், மஞ்சள், சந்தனம், தேன், வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வந்தும் பொங்கல்கள் வைத்தும் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த கும்பாபிஷேகத்தின் போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பத்து நாட்களாக தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெற்றன. மேலும் பத்து நாட்களாக இலவச மருத்துவ முகாம்கள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவில் முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலின், எச் ராஜா, ஜெகத் ரட்சகன், நடிகை ரோஜா உள்ளிட்ட பிரமுகர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். நடிகர் தாமுவின் ஆன்மீகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்ற சொற்பொழிவு நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் ஸ்தாபகர் புண்ணியக்கோட்டி மதுரை முத்துசாமிகள், விழா குழுவினர், ஆன்மீக அன்பர்கள், உபயதாரர்கள் செய்திருந்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் A N T V செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள A N T V channel, இது உங்கள் சேனல்.